இன்னைக்கு வாங்க வாங்க சீனியர் சிட்டிசன் ஃபாரினில் everybody welcome to AppathaAnbudan channel. Foreigners age காலத்தில் எவ்வளவு நல்ல ஒற்றுமையாக நம்ம ஃபாரின் கல்ச்சர் ஃபாரின் கல்ச்சர்னு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நல்லா இப்போல்லாம் நம்ம அவங்க நம்மளோட இப்போ ரொம்ப நல்லா இருக்காங்க ஃபாரின் கல்ச்சர். ஏஜ்டு பீப்புளெலாம் பாருங்கள், இவங்கெல்லாம் சீனியர் சிட்டிசன். அழகாக பாருங்கள் எவ்வளோ நல்லா அழகாக வந்து கார் ட்ரைவ் பண்ணிட்டு வந்து எப்படி அழகாக ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றாங்க பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குல்ல, வெரி நைஸ். நம்மளும் இவங்கள மாதிரி ஆரோக்கியமாக எண்பது தொண்ணூறு வயசுக்கு நல்லா ஆரோக்கியமாக நல்லா தூக்கம் வந்து பசி வந்து நிம்மதியாக இருப்போம். ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க, அற்புதமாக இருக்குல்ல. நம்ம அப்புறம் ஃபாரினர்ஸ்க்கு கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு என்ன அருமையான ஒரு இதெல்லாம் பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கு. ஃப்ளவர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆ ஆ அருமையாக இருக்குது பாருங்க, ஆ அற்புதமாக இருக்குது. அவங்க இங்கே எப்போ பார்த்தாலும் அதிகமாக ஃபார்ட்டி டாலர் தேர்ட்டி டாலர்னால் சேல்ஸ் ஆகுது என்ன, இந்த ஃப்ளவர்ஸ் தான். நல்ல ஃப்ளவர்ஸ் வந்து கிஃப்ட்டு எதுனாலும் ஒருத்தவங்க பெரியவங்களை பார்க்க போகிறதுனாலும் ரொம்ப நல்ல அற்புதமாக அருமையாக இருக்கு பாருங்கள. ஆ ரொம்ப நல்லா இருக்குல்ல, வெரி நைஸ். ஆ நைஸில் ஃப்ளவர்லாம் பூலாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குல்ல, அற்புதமாக இருக்குல்ல, very nice. Hi, hello, welcome, nice. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. ஆ very good. கடை பாருங்களேன், இந்த கடைக்குள்ளே போகலாமா? Dollar cents discount variety store. நல்லா இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்கு. அற்புதமாக இருக்குங்கள, குளிருக்கு போடுறது இதெல்லாம் நல்லா இருக்குல்ல. இவங்கெல்லாம் மினிமம் என்ன two dollar two dollar one dollar இல்லை, தி சீப் ஐட்டம்ஸ் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு, நமக்கு ஏதாவது கிராஃப்ட் ஒர்க்குக்கு அதெல்லாம் இதெல்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆ பாருங்கள், எம்மி கலர் இல்லை, கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, very nice nice very nice super. ஐ சூரியகாந்தி ஃப்ளவர்ப்பா, சன்ஃப்ளவர் இல்லை, அது நல்லா இருக்கு பாருங்க, சன்ஃப்ளவர் நல்லா இருக்குல்ல, வெரி நைஸ். சன்ஃப்ளவரோட வெரி நைஸ், நல்லா இருக்குல்ல, அற்புதமாக இருக்குல்ல.